கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நின்று பாடுவதற்கும் பேசுவதற்கும் கர்த்தர் செய்த கிருபைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? நிச்சயமாக சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். தெரிந்த பாடல், உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், உன்மேலே யுத்தங்கள் எழும்பி வந்தாலும் அது ஒன்றும் நம்மை அணுகாது. மகனே மகளே பயப்படாதே, தேவன் இருக்கிறார். எல்லோரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடுவோமா? உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போகும், உன்மேலே யுத்தங்கள் எழும்பி வந்தாலும். எல்லோரும் சேர்ந்து உனக்கெதிரான ஆயுதங்கள் கரங்களை தட்டி வாய்க்காதே போகும், உன்மேலே யுத்தங்கள் எழும்பி வந்தாலும். மகனே மகனே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். மகளே மகளே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். ஆபிரகாமின் தேவன் உன்னோடு, ஈசாக்கின் தேவன் உன்னோடு, யாக்கோபின் தேவன் உன்னோடு, யாவையும் செய்திடுவார். எல்லோரும் சேர்ந்து ஆபிரகாமின் தேவன் உன்னோடு, ஈசாக்கின் தேவன் உன்னோடு, யாக்கோபின் தேவன் உன்னோடு, யாவையும் செய்திடுவார். மகனே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். எல்லாம் சேர்ந்து மகளே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். யோசேப்பின் தேவன் உன்னோடு, எலியாவின் தேவன் உன்னோடு, எழும்பிடுவாய் நீ சேவை செய்ய கர்த்தர் பார்த்து கொள்வார். யோசேப்பின் தேவன் உன்னோடு, எலியாவின் தேவன் உன்னோடு, எழும்பிடுவாய் நீ சேவை செய்ய கர்த்தர் பார்த்து கொள்வார். என்னோடு சேர்ந்து மகனே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். ஆமே மகளே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். தாவீதின் தேவன் நம்மோடு, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு. கர்த்தரை துதித்து பாடிடுவோம், ஆசீர்வாதம் நமக்குண்டு. எல்லாரும் சேர்ந்து, தாவீதின் தேவன் நம்மோடு, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு. கர்த்தரை துதித்து பாடிடுவோம், ஆசீர்வாதம் நமக்குண்டு. மகனே மகனே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். எஸ் ஜீசஸ். மகளே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். மீண்டும் ஒரு விசை, மகனே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். மகளே நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு எதிரான ஆயுதங்கள் அது ஒன்றுமில்லாமல் வாய்க்காமல் போகும். ஏன் தெரியுமா? ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதினால். ஹல்லேலூயா. நமக்கு எதிராக செயல்படும் காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், யோசேப்பின் தேவன், எலியாவின் தேவன், தாவீதின் தேவன் உங்களோடும் என்னோடும் கூட இருப்பதினால் அது ஒன்றுமில்லாமல் அது வாய்க்காமல் போகும். ஹல்லேலூயா. மகனே, கேட்டுக்கொண்டிருக்கும் மகனே மகளே, நீ பயப்படாதே, தேவன் இருக்கிறார், உன்னோடு இருக்கிறார். மகளே, தம்பி, தங்கச்சி, நீ பயப்படாதே, தேவன் உங்களோடு எப்பொழுதும் இருக்கிறார். ஹல்லேலூயா. Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் ஒரு விசை உங்கள் யாவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நன்றாக இருக்கிறீங்க, இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அருமையான பாடலை கேட்டீங்க, உனக்கு எதிராக ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஆமென். ஹல்லேலூயா. மகனே மகளே, தம்பி தங்கச்சி, பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி. ஆமென். யோசேப்பின் தேவன், ஆபிரகாமின் தேவன், எலியாவின் தேவன், ஈசாக்கின் தேவன், இன்றும் நம்முடைய மூதாதையர்களே தேவன் நம்மோடு கூட இருப்பதனால், இன்றும் அவர் ஜீவிப்பதனால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு விரோதமாக எந்த காரியங்கள் வாய்த்தாலும் அது ஒன்றுமில்லாமல் போகும். ஹல்லேலூயா. பாடலை வைத்தே தெரிந்திருப்பீங்க பிரதர் என்ன பேச போறாங்கன்னு. எஸ், ஆண்டவர் நமக்கு கொடுத்த இன்றைய நாளிலே கொடுத்த வாக்குத்தத்தம் வார்த்தைகள், உனக்கு எதிரான காரியங்கள் எதுவாய் இருந்தாலும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக கண்களை மூடி ஒரு நிமிடம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எந்த சூழ்நிலையில் பிள்ளைகள் கேட்டுக்கொண்டு இருந்தாலும் அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க. அடியனை சிறுமைப்படுத்தி நீர் பெருமைப்படுவீராக. உமது நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே பேசுவீராக, உள்ளத்திலே பேசும், அற்புதம் செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசு மூலம் வேண்டுகோளை நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஒவ்வொரு குடும்பத்திற்கு விரோதமாக, உறவினர்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை மக்கள் இன்னைக்கு செய்து வருகிறார்கள். பொறாமை நிமித்தமாக நாம் நன்றாய் இருப்பது பல பேருக்கு பிடிப்பதில்லை. எனவே நமக்கு விரோதமான காரியங்களை அநேகர் நமக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உனக்கு எதிராக போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று சொல்லி எடுத்து வாசிக்கலாமா? ஏசாயா 41:12 இவ்வாறாக சொல்லுகிறது, உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்களாம். ஹல்லேலூயா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். நீங்க ஒருவேளை யோசிக்கலாம், என்னோடு இவர் அடிக்கடி போராடி கொண்டு இருக்கிறார், என்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறார், எனக்கு எதிரான காரியங்களிலே நான் வேலை பார்க்கும் ஸ்தலங்களிலே எனக்கு எதிராக என்னுடைய ஓனரிடமோ இல்லை என்னுடைய ஹெச்எம்மிடமோ இல்லை என்னுடைய யார் நமக்கு தலையாய் இருக்கிறார்களோ அவர்களிடத்திலே நம்மை பற்றி சொல்லி இவர்கள் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறாரே என்று சொல்லி நீங்கள் தினம் தினம் அதை நினைத்து நீங்கள் அழலாம். இல்லை ஆண்டவரிடத்தில் நீங்கள் ஒப்புவிக்கலாம், ஆண்டவரே இவர் எனக்கு விரோதமாக செயல்படுகிறார் என்று சொல்லி. உங்களுக்காக தான் ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு விரோதமாக போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆவார்களாம். இல் பொருள் என்றால் என்ன? அந்த பொருளையே திரும்ப பார்க்க முடியாது. உதாரணமாக உங்களுக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் நின்று முழங்கால்படி இருந்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் கண்ணீரை கண்டு அந்த நபர் இல்லாமலே ஆக்கி விடுவார். ஆமென், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எதுவாய் இருந்தாலும் உங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற மனிதன் உங்கள் முன்பாக நிற்பதில்லை. ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீதுக்கு விரோதமாக எத்தனையோ செயல்கள், தன் சொந்த மாமனே தாவீதுக்கு விரோதமாய் போராடினார். தானியேலுக்கு விரோதமாக எத்தனையோ ஜனங்கள் எழும்பி ஆண்டு ராஜாவினிடத்திலே தானியேலை குறித்து புகார் பண்ணினார்கள். நடந்தது என்ன தெரியுமா? தானியேலுடைய சிங்கக்கெபியிலே அவர்கள் போடப்பட்டு அவர்களுடைய உடல் கீழே போகும் முன்பாகவே சிங்கங்கள் அவர்களை எலும்புகளை நொறுக்கி போட்டது என்று சொல்லி தானியேலுடைய அதிகாரத்தில் இருக்கிறது.
தானியேலுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும் சரி, தானியேல் கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு விரோதமான காரியங்கள் நடைபெறுகிறது என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை, உனக்கு விரோதமாய் போராடினவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருப்பாய் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை வேதத்தில் நம்ம அநேக காரியங்களை நாம் இப்படி பார்க்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை தீச்சூளையில் கொண்டு போட்டவர்கள் தான் மரித்து போனார்கள். ஹல்லேலூயா. தீ அவர்களை கக்கி போட்டது, தீ அவர்களை பட்சித்தது. ஆனால் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோடு கர்த்தர் இருந்து கர்த்தர் அவர்களோடு உலாவி தீயினுடைய வாசம் கூட இல்லாதபடி அவர்கள் வெளியே வந்தார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று உங்களுக்கு விரோதமாக எத்தனையோ காரியங்கள் செயல்படலாம். உங்க உறவினர்களே உங்களுக்கு விரோதமாக இருக்கலாம். இல்லை நீங்க வேலை பார்க்கும் இடத்திலே உங்களுக்கு சக ஊழியர்கள் உங்களுக்கு விரோதமாக காணப்படலாம். இல்லை என்றால் பொறாமை நிமித்தம் உங்களுக்கு அநேகர் பில்லி சூனியங்களையும் இன்னும் எத்தனையோ காரியங்களை உங்களுக்கு எதிராக செயல்படலாம். ஒன்றையும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க தானே சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகளை நீங்க அவரிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நீங்க அவரிடத்தில் சொல்லி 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 ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அதற்கு மகிமை உண்டாகும்படியாக காரியங்களை உங்களுக்கு அவர் செய்வார். ஹல்லேலூயா. வசனம் 13 சொல்கிறது, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகி நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். துணை நிற்கும் தேவன். ஆமென். உங்களோடு துணை நிற்கும் தேவன், ஆபத்து காலத்தில் உங்களுக்கு துணை நிற்கிற தேவன், நீங்கள் கண்ணீரோடு இருக்கும் பொழுது உங்கள் துணை நிற்கிற தேவன், நீங்கள் வேதனையோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு துணை நிற்கிற தேவன், பொறாமையினுடைய கண்களுக்கு நீங்கள் விலக்கி காத்துக்கொள்ளும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு துணை நிற்கிற தேவனாய் இருக்கிறார். மீண்டும் வசனம் 14 இப்படி சொல்கிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே சிறு கூட்டமே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் மீட்பருமாகிய பரிசுத்தருமாகிய மீட்பர் உரைக்கிறார். ஹல்லேலூயா. மீண்டும் மீண்டும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, பயப்படாதே மகனே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். தானியேலோடு துணை நின்ற தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத்தோடு துணை நின்ற தேவன், யோசேப்போடு துணை நின்ற தேவன், படுகுழியில் இருந்தாலும் சிறைச்சாலையில் இருந்தாலும் எப்படிப்பட்ட இடுக்கமான சூழ்நிலைகளே நெருக்கமான சூழ்நிலையில் இருந்தாலும் ஆண்டவர் அவர்களுக்கு எல்லாருக்கும் துணை நின்ற தேவன். பவுலுக்கும் சீலாவுக்கும் ஜெயிலிலே துணை நின்ற தேவன். ஹல்லேலூயா. ஒரு பெரிய விடுதலை தர தேவன் துணையாய் நின்றார். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் துணையாக நிற்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். இன்னைக்கு அநேக நேரங்களில் நம் ஆண்டவர் நமக்கு துணையாய் இருக்கிறார் என்பதை மறந்து போகிறோம். சிக்கல்கள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது, வேதனைகளை மறந்து வரும்பொழுது ஆண்டவரை மறந்து நாம் வேறு வழியை நோக்கி செல்கிறோம். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற மீண்டும் மீண்டும் சொல்கிற வார்த்தை என்னவென்றால், நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லிதான். ஹல்லேலூயா. நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை நான் வழி நடத்துகிறேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கி நடத்துகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறார். நம் தேவன் இன்னும் ஜீவிக்கிறவர் ஐயா. அவர் சொல்லுகிற வார்த்தைகள் அது வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அவர் நம்மளை காக்கிற கர்த்தர். நாம் ஒருவேளை ஐயோ நமக்கு யாரும் இல்லையோ என்று சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு கூட நாம் சில நேரங்களிலே நம்ம வேதனைக்குள்ளாய் இருக்கிறோம். ஆனால் ஒரு காலமும் நினைக்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எந்த ஆயுதங்களும் வாய்க்காது, உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்று சொல்லி, அவர்கள் இல்பொருளாவார்கள் என்று சொல்லி. எனவே உங்களுக்கு விரோதமாக யார் எழும்பி வந்தாலும் என் தேவன் என்னோடு கூட துணை நிற்கிறார் என்று சொல்லி நம்பிக்கையோடு நீங்கள் முழங்கால் படி போட்டு அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு துணையாய் நிற்க காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதாகமத்திலிருந்து ஒரே ஒரு உதாரணத்தை உங்களுக்கு காண்பிக்க நான் முன் வருகிறேன். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது யோசபாத் என்று ஒரு ராஜா, யூதாவின் ராஜா, யூதா தேசத்தினுடைய ராஜாவாகிய யோசபாத்துக்கு விரோதமாக அநேகர் எழும்புகிறார்கள். வசனம் 1, இதற்கு பின்பு மோவாபுத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். இந்த யோசபாத்துக்கு விரோதமாக அம்மோனியர்களும் மோவாபியர்களும் சேயீர் மலை தேசத்தார்களும் ஒன்று கூடி விரோதமாய் யுத்தம் பண்ணுவதற்கு வந்தார்கள். இந்த யோசபாத் என்ன செய்தார் தெரியுமா? வசனம் 3, அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதுக்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கு உபவாசத்தை கூறுவித்தான். ஆமென். ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். ஆண்டவரை நோக்கி உபவாசத்தை எடுத்து யூதா தேசம் எங்கிலும் அவர்கள் உபவாசத்தை எடுக்க சொல்லி இந்த ராஜா கர்த்தரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தான். வசனம் 12 இவ்வாறாக சொல்கிறது, எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை ஆண்டவரே. நாங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. ஒரு ராஜா ஆண்டவரை நோக்கி கேட்கிறார், ஆண்டவரே, அவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு எனக்கு பலன் இல்லை ஆண்டவரே, எனக்கு பலன் இல்லை. அவர்களுக்கு எதிராக போராடுவதற்கு நாங்கள் பலன் இல்லை ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் எங்களுக்கு சொல்லித்தாங்க ராஜா. நாங்க என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே? இவர்களுக்கு விரோதமாக, எங்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட தேசத்தார் வந்து நிற்கிறார்களே ஆண்டவரே, நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன் அப்பா, அவர்களோடு யுத்தம் பண்ணுவதற்கு எனக்கு பலன் இல்லை, நான் பயந்து போய் இருக்கிறேன், எனக்கு நீங்க ஒரு வழி சொல்லணும் ராஜா, நான் என்ன செய்யணும் சொல்லுங்க, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி யூதாவின் ராஜா, யூதா தேசத்தின் ராஜாவாகிய யோசபாத் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். வசனம் 15 இவ்வாறாக சொல்கிறது, பின்பாகம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் சொல்கிறார், கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல தேவனுடையது என்று சொல்லி லேவி என்ற ஒரு தீர்க்கதரிசி இவ்வாறாக சொல்கிறார். ஹல்லேலூயா. வசனம் 17 பின்பாகம், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள், நாளைக்கு அவர்கள் எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட இருக்கிறார் என்று சொல்லி அந்த லேவி என்ற தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் இந்த யோசபாத்துக்கு தெளிவுபடுத்துகிறார். அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள், மிகவும் அருமையாக இருக்கும். எப்படி ஆண்டவருக்கும் யோசபாத்துக்கும் இடையே இருக்கிற உறவை எப்படி ஆண்டவர் காண்பிக்கிறார் என்பது அதிகாரத்தினுடைய வாசித்து பார்க்கும் பொழுதுதான் அதை உணர முடியும். ஆமென். இந்த லேவி தீர்க்கதரிசி மூலமாக சொல்லுகிறார், யோசபாத்தே நீ கலங்காதே, நீ பயப்படாதே, இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, இது என்னுடையது, நான் நாளைக்கு யுத்தம் செய்ய போகிறேன், நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம், பயப்படாதே, தைரியமாறு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி யோசபாத்தை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. நடந்தது என்ன தெரியுமா? வசனம் 22 நீங்கள் வாசிக்கும் பொழுது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது, ஹல்லேலூயா, கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தரை நோக்கி பயந்திருந்த யோசபாத், பயந்திருந்த யோசபாத், இவர்கள் மத்தியிலே எனக்கு போராட பலன் இல்லையே என்று சொல்லி பயந்திருந்த யோசபாத் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு இறங்குங்க ஆண்டவரே, நான் பயந்து போய் இருக்கிறேன், எனக்கு என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே, உம்மையே என் கண்கள் நோக்கி கொண்டு இருக்கிறதப்பா என்று சொல்லி அவன் உபவாசித்து ஜெபித்து ஆண்டவரை நோக்கி கதறும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, இந்த யுத்தம் உங்களுடையது அல்லப்பா, அது என்னுடையது, நீ பயப்படாதே, உன்னோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி நடந்தது என்ன? அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய் பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது, கர்த்தரை துதித்து பாடின பொழுது, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, எல்லா தேசத்தில் உள்ள அனைவர்களும் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரை துதித்து பாடின பொழுது நடந்தது என்ன? இவர்களுக்கு விரோதமாய் வந்தவர்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டு பட்டயத்தால் விழுந்து செத்து போனார்கள். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஒருவேளை நினைக்கலாம், இத்தனை பிரச்சனைகள் நமக்கு இருக்கிறது, இத்தனை வேதனைகள் இருக்கிறது, இத்தனை கண்ணீர்கள் இருக்கிறது, இவனுக்கு எனக்கு விரோதமாக இத்தனை காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, செய்வனை வைத்து விட்டார்கள், பில்லி சூனியம் வைத்து விட்டார்கள் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டு இருந்தாலும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு, இந்த யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார், நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்மளுடைய கண்களை அவருக்கு நேராக நோக்க வேண்டும். ஹல்லேலூயா. நம்மளுடைய முழங்காலை அவருக்கு நேராக முடக்க வேண்டும். ஆமென். உபவாசத்தோடு கதறி நின்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் எந்த ஒரு காரியம் எழும்பினாலும் அது ஒன்றும் இல்லாமல் இல்பொருளாக்குவார்கள். ஹல்லேலூயா. யோசபாத் ஜெயம் பெற்றான். ஆமென். யோசபாத்திற்கு கர்த்தர் யுத்தம் பண்ணினார் ஐயா. ஆமென். பயந்திருந்த மனிதனுக்கு ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். பலனில்லை ஆண்டவரே என்று சொல்லி கதறி நின்ற போது ஆண்டவர் பலனாயிருந்தார். ஆண்டவர் அவனுக்கு துணையாய் நின்றார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பலன் இல்லாம இருக்கிறோமா? இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க பலன் இல்லாம இருக்கிறீங்களா? ரொம்ப நோந்து சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது? இவர்களை நம்பி நான் இருந்தேனே, இவர்களுடைய உறவினர்கள் என்று நம்பி இருந்தேனே, என்னுடைய ஆத்ம நண்பன் என்று இருந்தேனே, இவன் எனக்கு துரோகம் செய்து விட்டானே, இவன் எனக்கு விரோதமாய் எழும்பி விட்டானே என்று சொல்லி கண்ணீரோடு நீங்க இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உன் கூட நான் இருக்கிறேன், உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். எப்படி யோசபாத்துக்கு துணையாய் நான் நின்றேனோ இன்னைக்கு உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன். மகனே மகளே, பயப்படாதே. உனக்கு விரோதமாய் எந்த காரியங்கள் வந்தாலும் அது வாய்க்காமல் போகும்படியாக நான் உன் வலது கையை பிடித்து உனக்கு துணையாய் இருக்கிறேன் என்று சொல்லி, ஹல்லேலூயா. இருக்கிற இடங்களிலே ஆண்டவருடைய கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆமா, யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. ஜெயம் கர்த்தருடையது. ஆமென். நம்மிடத்துல ஒண்ணுமே இல்லைங்க. நம்ம செய்ய வேண்டிய காரியம், நாம் அவரிடத்திலே சமர்ப்பணம் அடைய வேண்டும். நாம் அவரிடத்திலே சரண்டர் ஆகணும். ஹல்லேலூயா. அவ்வளவுதான். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று ஆண்டவர் சொல்கிறார். உன்னை என் உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். என்னுடைய கண்மணியை ஒருவன் தொடுவானானால் அது ஆண்டவருடைய கண்ணின் மணியை தொடுவது போல. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் எப்பொழுது நம்மோடு கூட துணையாய் இருக்கிறார். நீங்க ஒருவேளை தனியா போகிறோம், பயணம் செய்கிறோமே, தனியா இருக்கிறேனே, எனக்கு யாரும் இல்லையே என்று சொல்லி நீங்க வேதனைப்பட்டிருக்கலாம். ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இதை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு போதகர் மலங்காடுகளிலே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒரு போதகர். இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு நாள் அவர் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, நான் தனியாக இருக்கிறேன் அப்பா, நான் மிகவும் பயந்து போயிருக்கிறேன், என்னால் தனிமையாக எனக்கு ஊழியம் செய்ய முடியவில்லை, என்னை சுற்றி விரோதிகள் அநேக பேர் இருக்கிறார்கள் அப்பா, விலங்குகள் மத்தியில் விரோதர்கள், துஷ்டனுடைய விரோதங்கள் எனக்கு சொல்லி அநேகமாக இருக்கிறது, எனக்கு ஊழியம் செய்ய பயமா இருக்கிறதப்பா, நீங்க தான் எனக்கு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து விட்டு படுத்து விட்டாராம். ஒரு தரிசனத்தை ஆண்டவர் அவருக்கு வெளிப்படுத்தினார். எப்படி இவர் ஊழியத்துக்கு போகும் பொழுது அவர் பக்கத்திலே இரண்டு பாதங்கள் இருந்ததாம். உடனே அவர் கேட்டாராம், ஆண்டவரே, இது என்ன புதிதாக ஒரு இரண்டு பாதம் என்னோடு கூட வருகிறது என்று சொல்லி. அவர் சொன்னாராம், அது வேற ஒன்றும் இல்லப்பா, நான் உன் கூட நடந்து வருகிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஏசப்பா என் கூட நடந்து வராரு சொல்லி உற்சாகமாக அவர் நடந்து ஊழியத்துக்கு சென்றாராம். திடீரென்று பார்க்கும் பொழுது அந்த ரெண்டு பாதத்தை காணவில்லையாம். அப்பொழுது ஆண்டவரிடத்தில் கேட்டார், ஆண்டவரே, என்னை விட்டு நீங்க போயிட்டீங்களாப்பா? நான் எவ்வளவு தைரியமாக இருந்தேன், இப்போ என்னை விட்டு நீங்க போயிட்டீங்களா? உங்க பாதத்தை காணுமே என்று சொல்லி. அப்பொழுது அவர் சொன்னாராம், ஆண்டவர் சொன்னாராம், இல்லை மகனே, இப்பொழுது காண்கிற இந்த பாதம் அது என்னுடையதான், உன்னை என் தோள்களில் நான் சுமந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படித்தான் ஆண்டவர் நம்மளை மார்போடு அணைக்கிற தேவன், ஆண்டவரை நம்மளை தோளில் தூக்கி சுமக்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. நீங்க பயந்திருக்கிற நாட்களிலே, வேதனையோடு இருக்கிற நேரத்திலே, யார் எனக்கு என்ன செய்வார்கள் என்று சொல்லி நீங்கள் அழுது புலம்புகிற நேரத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லி. ஆமென். நான் உன் வலது கையை பிடித்து நடத்துவேன் என்று சொல்லி. ஆமென். எதற்கும் நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருந்து உங்களை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த 24ஆம் வருடத்தில் இந்த 11 மாதங்களும் ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் நின்று நடத்தினாரே, இப்பொழுதும் ஆண்டவர் உங்களுக்கு மீதி இருக்க மாதங்களும் துணையாய் நின்று நடப்பினார். பலதை குறித்து பல கேள்விகளோடு நீங்க இருக்கீங்களே, ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லி. நான் உனக்கு துணையாய் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறேன், நீ பயப்படாதே என்று சொல்லி. இறுதியாக உபாகமம் 28:7 இப்படி சொல்கிறது, உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களுக்கு கர்த்தர் உனக்கு முன்பாக முறியெடுக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களுக்கு விரோதமாக ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் புறப்பட்டு ஓடி போவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாக வெளிப்படுத்துகிறார். எனவே நீங்க எதையும் குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான். ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, பலனில்லா நேரத்தில் உமது பலனை எனக்கு கொடுங்க ஆண்டவரே, நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன், பயந்து போய் இருக்கிறேன், என்ன செய்வதென்று அறியாதபடி இருக்கிறேன், எனக்கு நீங்க துணை நில்லுங்க ஆண்டவரே என்று சொல்லி அந்த தானியேலே போல முழங்கால் படி போட்டு அந்தி சந்தி மத்தியானம் மூன்று வேளையும் ஜெபிப்பது போல முழங்கால் படி போட்டு அந்த ஆண்டவரை கூப்பிடும் பொழுது, இந்த யோசபாத்தை போல உபவாசித்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, யோசுவாவை போல ஆண்டவரே இத்தனை லட்சம் ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன் என்று சொல்லி யோசுவா ஆண்டவரிடத்திலே சொல்லும் பொழுது ஆண்டவர் யோசுவாக்கு கொடுத்த வாக்கு என்ன தெரியுமா? யோசுவா 1:5, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இத்தனை லட்ச ஜனங்களை நான் எப்படி நடத்துவேன் ஆண்டவரே? மோசே இருக்கும் பொழுது நடத்த காரியம் என்னோடு கூட இருப்பீரா ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். யோசுவாக்கு கர்த்தர் சொன்ன வாக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை விட்டு உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொல்லி, நான் உன் வலது கையை பிடித்து நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்க செய்ய வேண்டிய காரியம், முழங்கால் படி போட்டு ஆண்டவரை நோக்கி சொல்லணும். ஆண்டவரே, நான் பலவீனம் உள்ளவன், நான் பயந்த சுபாவம் உள்ளவன், எனக்கு விரோதமாக எத்தனையோ பேர் எழும்பி வருகிறார்கள். நீங்க தான் ஆண்டவரே சொல்லியிருக்கிறீங்க, உனக்கு விரோதமாக எழும்புற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று சொல்லி, உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் சொல்லியிருக்கீங்களே. இன்னைக்கு உம்முடைய சமூகத்தில் நான் முழங்கால் படி நிற்கிறேன் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்கப்பா, நீர் எங்களோடு துணையாக வாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே முழங்கால் படி போட்டு கேட்கும் பொழுது கர்த்தர் உங்கள் ஆயுள் நாள் முழுவதும் உங்களுக்கு துணையாக உங்கள் வலது பக்கத்திலே அவர் உங்களோடு கூட வருவார். ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? ஆண்டவரை, கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இயேசப்பா, நீங்க வாங்க ராஜா. இதை எந்த சூழ்நிலையில கேட்டுக்கொண்டு இருந்தாலும் சரி ஆண்டவரே, அவர்களுக்கு துணையாய் இருந்து நீர் அவர்களை வழிநடத்துங்க. எல்லாவற்றையும் உமது கரத்தில் தருகிறோம். எந்த சூழ்நிலைகள் இவர்கள் இருந்தாலும் சரி ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு பக்கபலனாய் இருப்பீராக, நீர் அவர்களுக்கு துணையாய் இருப்பீராக ஆண்டவரே. எந்த விதத்திலும் அவர் சோர்ந்து போகாதபடி என் தேவன் நீர் தாவீதோடு இருந்தவர், தானியேலோடு இருந்தவர், யோசேப்போடு இருந்தவர், ஆபிரகாமோடு இருந்தவர், ஈசாக்கோடு இருந்தவர். என் தேவன் இன்றும் நீர் உலாவுகிற தேவன், இன்றும் நீர் ஜீவனோடு இருக்கிறவர். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நீர் துணையாய் இருந்து அவர்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். ஜெப தேவைப்படுகிறவர்கள் இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இல்லை வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது பிரயோஜனமாக இருந்த அநேகருக்கு அனுப்பி நீங்களும் அதன் மூலமாக இயேசுவின் நாமத்தை உயர்த்துங்க. கர்த்தர் நல்லவர், அவர் உங்களோடு கூட உங்களுக்கு துணையாய் நிற்பார். ஆமென்.
தொடர்புக்கு 9791943354 மற்றும் 9443186521. மேலும் தொடர்புக்கு நம்பர் 12, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை 8:30 மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.